ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம யூடியூப்ல வந்து ஒரு வீடியோ போட போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட ரயில்வே ப்ராப்ளம்னால நம்ம வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே நம்ம யூடியூப்ல வந்து வீடியோ வந்திருக்கவே வந்திருக்காது. ஸோ இன்ஸ்டாகிராமில் நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம், அப்லோட் பண்ணியிருப்போம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ நம்ம ஃபேமிலியில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அது நம்மளை ஃபாலோ பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிஸ்டர் ஃபஸ்ட்டு சிஸ்டரோட மேரேஜ் நடந்துச்சு. ஸோ அதோட கொஞ்சம் gift unboxing video போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்னைக்கு வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஆல் எல்லா வீடியோ நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலங்காலமாக திருமணம் ஆகாமல் வீட்டிலே அடைந்து மனம் உடைந்து கிடக்கும் கன்னிமார்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு நற்செய்தி. ஒரு குண்டுமணி அளவு கூட தங்கம் கேட்காமல், சல்லி காசு வரதட்சணை எதிர்பார்க்காமல், அந்த பெண்ணுக்கு நானே நகையும் போட்டு நட்டும் போட்டு வாழ்நாள் முழுவதும் கண்கலங்காமல் காப்பாற்றுவேன் என்பதை இங்கே உங்கள் மத்தியிலே உறுதி கூறுகிறேன். தாலி ஆல்ரெடி முடிச்செல்லாம் போட்டு வச்சிருக்கேன். இந்த தாலியை மட்டும் நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா இந்த வீட்டுக்கே நீங்க மகாராணி ஆயிரலாம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு துணி துவச்சு போடுவேன், காலமிக்கி விடுவேன், சோறாக்கி போடுவேன், முதுகெல்லாம் சொரிஞ்சு விடுவேங்க. எல்லா புழுக்க வேலையும் பாக்குறேங்க. தயவு பண்ணி இந்த தாலி ஏத்துக்குங்க. நீங்க மாட்டேன்னு மட்டும் சொன்னீங்க, இந்த வாலிப கண்ணி கழியாம பாழா போயிடும். Please help me.
I'm a soldier.
காத்தெல்லாம் காதலாகும், காலமே நின்னு ஓடும். ஓ பக்கமா நீயும் நானும் அப்பதான் வாழ தோணும். ஓ ஓ.
உன்னை பார்த்தா கண்ணு ஊறுதே, கண்டமாகுதே, புத்தி மாறியே சத்தம் போடுதே.
கைஸ், இப்போ நம்ம gift எல்லாம் unboxing பண்ண போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும் இல்லை, நம்ம பின்னாடி இருக்கிறவங்க தான் unboxing பண்ண போகிறாங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? வாங்க.
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன்.
பெரிய ஹார்ட்ல ரெண்டு பேர் நிப்பாங்க சைக்கிள், அதுதான் வாங்கி கொடுத்தேன்.
அது வேற. அது மொத்த டீம் ஒன்று சேர்ந்து வெள்ளமுடியோட டீம்
கோல்டு கலரில் பேக் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ உள்ள கோல்டு இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது என்னோட நியூரோ மெடிசின் பிஜிஎஸ் என்னோட டாக்டர்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க, ப்ரெசன்ட் பண்ணி.
ப்ரெசன்ட் பண்ணது. ஓகே,
Wow, super, very
வெள்ளிச்சிமிழ். நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகம் இருக்கிறனால உங்களுக்கு வந்து கடவுள் எப்போவுமே அந்த குங்குமச்சிமிழோட இருக்குன்னு சொல்லி தந்திருக்காங்க. வேற லெவல். சரி, அது கொஞ்சம் சும்மா நீங்கள் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணதே மங்களகரமாக குங்குமச்சிமிழ் ஆரம்பிச்சாச்சு.
super, thank you so much.
இவங்க ப்ரொஃபஸர் அனுப்பி விட்ருக்கா.
நல்லா புக்ஸ் ரீட் பண்றதால எனக்கு வந்து எழிலன்னு சொல்லுவாங்க, அந்த சார் தான் எனக்கு இதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. இது ஆக்சுவலி யாருன்னு தெரியல, நேம் தெரியாமல் ஒரு கிஃப்ட்.
இது யாருன்னு பார்த்தா Sumit Aldrin, traffic SI.
Traffic SI Kottar.
ஆமாம்,
டிராஃபிக் எஸ்ஐ அவங்க நைட்டு வந்து நமக்கு வந்து இதை ப்ரெசென்ட் பண்ணாங்க.
ஆனால் நைட் ஒரு நாளைக்கு முன்னாடி வந்தாங்க. யூனிஃபார்ம், ஆனால் சார் வந்து யூனிஃபார்மோட வந்திருந்தாங்க.
ஆமா, யூனிஃபார்மோட வந்து அதுவும் ஒரு கோல்டன் கலர்ல நமக்கு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க.
அது எங்கே வச்சிருக்கேன்?
Thank you so much sir. Wow, sir பேர் கண்ணன், அதனால கண்ணன் ராதா போட்டோ.
சார் அப்போ செலக்ட் பண்ணி தான் வாங்கியிருக்காங்க.
ஆமா, thank you so much sir.
Sumit Aldrin sir.
Thank you for your lovable gift.
Jayakumar AR AIR security guard.
All India Radio security guard.
அவர் இது ஆர்மிலேருந்து ரிட்டையர்ட் ஆகி அவங்க தானே.
அந்த சார் இது வந்து செக்யூரிட்டி கார்டா அந்த அங்கிளும், அப்புறமா வந்து ஒரு லிசனர் ஒருத்தவங்க புன்னை நகர் தேவ்குமார்னு சொல்லுவாங்க, அந்த லிசனரும் சேர்ந்து எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க இந்த கிஃப்ட்.
ஹாட் பாக்ஸ்
நம்ம வந்து சாப்பாடுலாம் அதில் வைக்கிறதுக்காக வேண்டி
எதுக்குனாக்கி இங்கேருந்து அங்கே போகும்போது இங்கேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, அங்கேருந்து இங்கே வரும்போது அங்கேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வர்றதுக்கு.
சாப்பாடு இங்கேருந்து டெல்லிக்கு சாப்பாடு கட்டி கொடுக்கறதுக்கு.
இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் சாப்பிடாத
ஓகே, ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
வெளியே வச்சுங்க.
ஆக்சுவலாக வந்து இந்த கிஃப்ட் யாருன்னா, whenever you need someone for something, remember that I am always there. Saranya Duresh Naveen. என்னோட ஃபஸ்ட்டு ரேடியோ ஸ்டேஷனில் நான் எடுத்த ஒரு பிக்கு, ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு பிக்சர். நான் போட்டிருக்கிற வாட்சில் வந்து I have a hero, I call him my dad அப்படின்னு என்னோட தம்பி எனக்கு ப்ரெசென்ட் பண்ண வாட்ச் அது. ஆக்சுவலாக அந்த வாட்ச் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வாட்ச். அப்புறமா கோயிலில் கிடைச்ச கையில் போட்டிருக்கிற அந்த இது.
அப்போ எல்லாத்துலேயும் பக்தி மூடு இருக்கு, எல்லாம் ஆன்மீகம் சார்ந்ததான் அனுப்புகிறாங்க எல்லாருமே.
எஸ் எஸ் எஸ், ஓவர் கோட்லாம் போட்டுட்டு ரொம்ப பக்காவாக இருந்த ஒரு பிக்சர் இது.
சரி, மொத்தத்துலேயே ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிரு. All India Radio Nagercoil Kumari FM 101க்கு போனால் முதல் டைம் எடுத்த ஃபஸ்ட்டு ஃபோட்டோ அதை ஃப்ரேம் பண்ணி தந்திருக்காங்க.
ஃபர்ஸ்ட் போட்டோ
யார் தந்தா?
சரணி அக்கா தந்திருக்காங்க, துரேஷ் அண்ணா கூட சேர்ந்து.
சரி சரி, ஓகே.
Thank you அக்கா.
ஃபோட்டோ ஃப்ரேம் எடுக்கலாமா?
அடுத்து யார் கொடுத்துருக்காங்கன்னா,
அக்கா அப்படின்னு ஒரு கவிதையெல்லாம் எழுதி என் கூட எடுத்த ஃபோட்டோஸ், அப்புறம் என்னோட ஸ்பெஷல் ஃபோட்டோஸ் எல்லாம் என்னை வச்சு எடுத்திருக்காங்க.
கவிதையை வாசி பார்ப்போம்.
கண்ணனுக்குள்ளும் காவியமானாய், என் கண்ணினுள்ளும் ஓவியமானாய், உன்னோடு நகர்ந்த நாட்களில் நீ என்னவளான நினைவுகள், இதயக்கரையில் முட்டி மோதும் அலைக்கடலாக நீ அதில் கரைந்த அலையாய் நான். யாரென்று அறியா தருணத்தில் உன் குரலால் என்னுள் பல ஏக்க துடிப்புகளுக்கு விடை கொடுத்த உணர்வுபூர்வமான கவிதையே. மனவிழிகளில் உன் புன்னகை நிறைந்த முகத்தில் பிரதிபலிப்பு என்னுள் தூறலாய் பொழிய நம் இருவரின் சந்திப்பும் பூர்வ ஜென்ம பலனாய் நிகழ்ந்த அதிசயமோ என்று வியக்க வைத்த அகக்குரலே. உயிருள்ளவரை உன்னுள் ஓர் ஓரமாய், உன் தங்கையாய், உன் காதலியாய், உன் கைகோர்த்து உனக்கு பிடித்த மழலையாய் தத்தி தத்தி நடக்கும் ஆசையில் நான் என் செல்ல தேவதே நித்துக்குட்டியே. இப்படிக்கு நந்துக்குட்டி பிரசன்ட் பண்ண ஒரு சூப்பரான கிஃப்ட். ஆக்சுவலாக என்னோட அம்மா கூட சேர்ந்து எடுத்த பிக்சர், என்னோட டேடி கூட எடுத்த பிக்சர், அதுக்கப்புறம்
கவிதை வாசிக்கும் போதே நினைச்சேன் எப்படி என்ன மாதிரி ஒரு டேலண்டான பர்சனாக தான் இருக்கும்ன்ட்டு.
எஸ் எஸ் எஸ், ரொம்ப டேலண்டான ஒரு கேர்ள் தான் எனக்கு இதை அனுப்பியிருக்காங்க. கண்ணன் கூட எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் நந்துக்குட்டி கூட சேர்ந்து எடுத்த பிக்சர்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு பர்சன் இந்த இவங்க வந்து. என்ன சொல்கிறது அப்படின்னா, என் மேலே இவ்வளோ அன்பாக வந்து ஒருத்தவங்க இருப்பாங்களா அப்படின்னு எனக்கு சொன்ன ஒரு பொண்ணு தான் அந்த பொண்ணு. Thank you so much Nandu.
இது யார் தந்ததாக இருக்கும்?
இது என்னோட ஃப்ரெண்டு செல்வராணி கொடுத்தது. ஆக்சுவலாக வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஒன்று என்னோட ஃபேமிலி, இன்னொன்று கோயில், கடவுள், பக்தி. அந்த மாதிரி என்னோட ஃபேமிலியை வந்து நான் லவ் பண்ணுறதால எனக்கு அவள் கொடுத்துருக்கிற கிஃப்ட் வந்து என்னோட ஃபேமிலி பிக்சர். மோஸ்ட்லி நான் ஸ்டேட்டஸில் வைக்கிற ஒரு அந்த பிக்சரை தான் அவள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு எனக்கு இந்த பிக்சரை வந்து கிஃப்டாக கொடுத்துருக்கா. Thank you.
பொய் சொல்லாத, ஒரு நாளைக்கு முன்னாடி நீ தானே அனுப்பி விட்டா மக்கா இதை ஃப்ரேம் பண்ணி எடுத்துட்டு வான்னு.
அந்த ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான நேச்சுரலான ஒரு ஃபோட்டோ நமக்கு தந்திருக்காங்க. பட் இது யார் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியலை. யார் கொடுத்தாலும் கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்லுங்கள், சரியா? இது யார்?
கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க.
ஆமாம், இது யார் கொடுத்த கிஃப்ட்டுன்னு. ரொம்ப அழகாக இருக்குது. கிளாக் பார்க்கலாம், ஒரு சீனரி எல்லாமே பார்க்க சூப்பராக இருக்குது. Thank you.
இது யார் அனுப்பியிருக்காங்க?
Chandrasekaran, ex army, ex security, All India Radio, Konam.
இதுதான் நான் சொன்னேன் ஏன்ட்ட பேசுறவங்க.
ஆமாம், இந்த சார் ஆக்சுவலாக வரல, ஆனால் பட் கிஃப்ட்டை வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து வராமல் இருந்தாலும் நமக்கு கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப thank you so much.
உள்ள வச்சிரு, உள்ள வச்சிரு. அடுத்தது இது பேர் ஒன்றும் எழுதலை, யாரும் தெரியல.
அந்த பாக்ஸ் கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணவங்க யாருன்னு வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க.
அந்த கடையில் லேபிள் இல்லாமல் இருந்திருக்கும், இல்லைன்னா பென் இல்லாமல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
சர்ப்ரைஸாக இருக்கணும், யாருன்னு கண்டுபிடிக்கணும், யாராக இருக்கும் இந்த கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணது, யாராக இருக்கணும் அப்படின்னு ஏங்கணும் வியக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வச்சிருக்கலாம்.
ஓ ஓ சில கிஃப்ட்.
எல்லாம் பிளான் பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. டெல்லிக்கு சாப்பாடு கொண்டு போய் கணக்கு பண்ணி.
நிஷாந்தினி பயமேர் குமாரசுவாமி காலேஜில் படிக்கும் போது உள்ள பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவள் தான் எனக்கு வாங்கி கொடுத்துருக்குற ஏதோ ஒரு கிஃப்ட்டு. என்னவா இருக்கும்? அவங்க வந்து ஜூஸ், இது ஜூஸ் பண்ண முடியாது.
ஜூஸ்.
So much Nisha.
தெரியல, யாரும் தெரியல.
சரி, இந்த பாக்ஸ் யார் கிஃப்ட் பண்ணீங்களோ கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க.
முத்து ஏன் மூணு மூணு பாசம் மட்டும் பண்ணாலும் இப்போ தான் தெரியுது. டயர்டாயிருமா? முகம் எல்லாம் சிரிச்ச முகம் எல்லாம் அப்படி இதாகிட்டு இருக்கு. அவன் அதான் ரெண்டு ரெண்டு பாக்ஸாக இது பண்ணி அரை மணிக்கு அரை மணிக்கு வீடியோ போட்டு
காமெடி கொஞ்சம் காமெடியாக ஆட் பண்ணி
ஆட் பண்ணி வச்சிடலாம். அப்புறம் அடுத்த நாள் அடுத்த எபிசோடு.
அடுத்த நாள் அப்லோட் பண்ணி 1 மில்லியன் ஒரு 2 லட்ச ரூபா அந்த வீடியோக்கு ரூபா வந்துடும்.
ஆமாம்.
இது அழகாக இருக்குது, யார் பண்ணது?
Kannan Dharshini happy wedding. நல்ல ஒரு gift present பண்ணது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு இங்கிலீஷில் வந்து ஒரு வேர்டிங் சொல்லியிருக்காங்க. May the bond you share as husband and wife grow stronger each day the two of you spend together அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஹாப்பி வெட்டிங் வேறு எழுதியிருக்காங்க.
ஆனால் பார்க்குறதுக்கு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீட்டாக இருக்குது.
சூப்பர்.
ஆனால் யார் பண்ணான்னு தெரில.
யார் பண்ணான்னு தெரில, கமெண்ட் பண்ணிக்கோங்க.
இதுவும் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
Rajesh DSO, district sports officer.
சொன்னல, டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸர்.
இந்த சார் வந்து
ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக ஏதாவது வச்சுருப்பாங்களோ? ஆல்ரெடி குடிச்சிட்டு வச்ச மாதிரி தான் இருக்கு மாடல். சரி, ஓகே, சாருக்கு thanks சொல்லிடுறேன்.
Thank you so much sir. நீங்கள் வந்து இந்த ப்ரெசன்ட் பண்ண gift present பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
அது எப்படி ஸ்டிக்கர் ஒட்டாம ஆச்சு?
நெக்ஸ்ட் யாருன்னு தெரில.
அடுத்தது யாருன்னு தெரியல, ஸ்டிக்கர் ஒட்டலை.
இந்த gift யார் ப்ரெசென்ட் பண்ணீங்களோ அவங்க வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க.
எல்லாருமே நல்லா சூப்பரான gift தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் யாரு நம்ம கெஸ் பண்ணணும் அப்படின்னு நமக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டு போயிருக்காங்க.
ஆனால் இதில் நிறைய பேர்லாம் வருவாங்கன்னே நம்ம நினச்சி பார்த்துருக்க மாட்டோம். ஒரு பழமொழி லாஸ்ட்டு உண்மையாயிட்டு பற்றியா, சொந்தக்கார நாயை நம்பவே கூடாது, யாருன்னு தெரியாத நண்பர்களை நம்பலாம். அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக இருக்கு நம்ம லைஃப்பில்.
பட் இதுவுமே நமக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு gift தான். ஆனால் அவங்க யாருன்னு தெரில.
யாரும் தெரியல.
கமெண்ட் பண்ணுவாங்க பார்த்தாங்கன்னா.
ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க, ஆனால் பேர் எழுதலை.
பெண் இருந்திருக்காதா இருக்கும்.
பெண் இல்லை.
இது என்னோட கேட்லாக் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
நம்ம ஜேஜிஆர்ட்ட கேட்டால் கரெக்டாக சொல்லிடுவோம். Videographer JGR and Rajesh shadow photography. அவங்கள்ட்ட கேட்டால் அவங்க கரெக்டாக
கண்டிப்பா எல்லா கேப்சரையும் எல்லா மூமெண்ட்டையும் கேப்சர் பண்ணி வச்சிருப்பாங்க.
எல்லாத்தையும் கேப்சர் பண்ணி வச்சிருப்பான். அது ஒரு பெரிய சம்பவம் நான் சொல்லேன்.
ஆரம்பிச்சிருக்கும். கல்யாணம் சொன்னா ஆரம்பம் இப்பதான் ஆரம்பம்.
காமிச்சோம்லா
அட்டட்டட்ட ஆரம்பமே.
என்னாச்சு?
அது ஒரு சொல்லுங்க.
டக்குனு சைக்கோ ஆரம்பிச்சிருக்கும். உங்களுக்கு கல்யாணம் முடியாதுன்னு அவனுக்கு இப்போ ஒரே சைக்கோ.
அதாவது அத்தா ஸ்டார்ட் பண்ணி விட்டது.
அவன் ஸ்டார்ட் பண்ணி வச்சதோ
நானா நானா
நான்
யாரு?
இது என்னோட கேட்லாக் ஃப்ரெண்ட்ஸ் தந்ததுன்னு நினைக்கிறேன். அவங்க தான் அந்த மாதிரி ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தாங்க.
இதை இது எப்படி அனுப்பிக்கிறது?
இதுல ஒரு போட்டோ, இதுல ஒரு போட்டோ, இதுல ஒரு போட்டோ.
ஏன் நம்ம ஃபோட்டோ அதில் ஆட் பண்ணணும்?
ஓ, அதில் ஆட் பண்ணணுமோ?
அதுல என்ன எழுதியிருக்காங்கன்னா, மேட் ஃபார் ஈச் அதர். அதாவது எப்பவுமே வந்து ஒரு நல்ல பெஸ்ட்டாக இருக்கணும், பெஸ்ட் கப்பிள்ஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு thank you
சரி ஓகே, தெரியல, நான் கொஞ்சம் manage பண்ணிக்க, நான் வீடியோவில் இது பண்ணிக்கிறேன்.
thank you. இது என்னோட ஃப்ரெண்டு ஜெனிஃபா.
ஜெனிஃபா.
ஜெனிஃபா நம்ம ஊர் அந்த அக்கா, அந்த அக்கா
ஜெனிஃபா இருக்காங்க, கொஞ்சம் கருப்பா இருக்கும்.
இது வந்து ஜெனிஃபா வந்து என்னோட காலேஜ் மேட்டு, காலேஜ் சிபிஎஸ்சியில்.
ஸ்கூல் இல்லையா காலேஜா?
அவங்க அம்மாவோட வந்து இந்த கிஃப்ட் கொடுத்துருக்காங்க.
கப்பு அது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு.
இருக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு இந்த இலை போல இருக்கு.
Thank you Jennifer sisters சொல்லிடு.
Thank you thank you Jenifa, thank you so much.
அப்படியே நம்ம சேனலில் அவங்கெல்லாம் வந்து வீடியோ பார்க்க போகிறது இல்லை.
நான் அனுப்பிவிடுவேன்ல, லிங்க் அனுப்பிவிடுவேன்ல, பார்த்தேன் ஆகணும்.
இப்போ யாரு கொஞ்சம் நீளமாக இருக்குது பையன், பார்க்கறதுக்கே டிஃப்ரெண்டாக இருப்பானே. நம்ம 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 பையன் தான் இது, நம்ம பையன் கிஃப்ட் பண்ணியிருக்கான்.
அவங்களோட போட்டோவையும் போட்டு நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க.
யார் தெரியுமா?
யார் கொடுத்தாங்க அப்படின்னு நமக்கு தெரியணும்ட்டு.
வாழ்த்து மடல்.
வாழ்த்து மடல் எழுதியிருக்காங்க. கீழே ஒரு லைன் எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் நீங்கள் ஒருவருக்கொருவர் வைத்திருக்கும் அன்பு தொடர்ந்து வளர உங்கள் இனிய தம்பியின் திருமண நல்வாழ்த்துக்கள்.
இனிய தம்பின்னு வேறயா?
தம்பின்னு மென்ஷன் பண்ணி வேற எழுதியிருக்காங்க. Thank you தம்பி, thank you.
இந்த பையனை நம்ம நிறைய வீடியோஸ்ல பார்த்துருப்பீங்க. நம்ம கூட கொஞ்சம் பிக்கா இருப்பான், பெரிய பையன் மாதிரி இருப்பான். நம்ம அவங்க கூட இருக்கும்போது சின்ன பையன் மாதிரி இருப்போம். ஆக்சுவலாக என்னோட ரிலேட்டிவ்ல ஒரு பையன் தான் அந்த பையன், ஆர்எஸ். நாங்கள் எல்லாரும் அவனை குண்டா அரசுன்னு கூடுவோம்.
யாரும் தெரியல.
அபிஷேக் ராஜா.
இது வந்து வர்ஷினியோட ஃப்ரெண்டு அபிஷேக் ராஜா வந்து ப்ரெசென்ட் பண்ணுது.
அபிஷேக்.
இந்த ஒரு ஒரு மெயில் ஐடியும் ஒரு பாஸ்வேர்டும் கொடுத்துருக்காங்க. அதை போட்டோம்னா இந்த QR கோட்ல வந்து நம்ம ஸ்கேன் பண்ணோம்னா நம்மளோட பிளேஸ் வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மேலே அந்த இது பாட்டு மியூசிக்.
ஆமாம், மியூசிக் என்ன சாங்கு வந்து வருமோ அது வந்து நமக்கு தெரியும். அந்த மாதிரி கொஞ்சம் இது பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓகே
Thank you so much Abhishek, thank you.
காமிங்க, ஃபோட்டோ காமிங்க.
இது
யுவன் குமார்.
ஓகே, இது
ஃபோட்டோ ஷூட்டு பிக்சர்
எழுதிருக்காங்க, கீழே எழுதிருக்காங்க,
ஆக்சுவலா இது என்னோட ஃப்ரெண்ட்ஸு.
இன்ஸ்டாகிராம்ல இருந்து எடுத்திருப்பாங்க.
கீழே எழுதிருக்காங்க.
நான் வந்து நாகர்கோயிலேருந்து ஃபஸ்ட்டு டைம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி திருநெல்வேலிக்கு, அந்த நாகர்கோயில் வீடியோ பிரச்சனையாக திருநெல்வேலிக்கு போகும்போது அந்த இதில் ஃபஸ்ட்டு மீட் பண்ண அந்த 5 பேர் தான். யாரெல்லாம் பேர் இருக்கு?
4 பேர் பேர் போட்டிருக்காங்க.
Muthukumar,
MM Kumar, E Ganesh, R Sudalai, S Prince.
Ganesh, Sudalai, Prince. இந்த 4 பேர் தான் அங்கே க்ளோஸு. ஆனால் வந்து இவங்க எல்லாருமே வந்து மதுரை, செங்கோட்டை, தென்காசி அங்கேருந்து மேரேஜுக்கு வந்தாங்க. காலைல 10 மணிக்கெலாம் வந்துட்டாங்க. வந்து gift present பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து நம்ம கூடவே இருப்பாங்க, நம்பிக்கை துரோகியாக கூடவே இருப்பாங்க. அவங்க எப்படின்னா மேரேஜுக்கு நானும் யார் யார் வருவோம்னு நினச்சிருப்போமோ அவங்க வந்திருக்க மாட்டாங்க, யாரெல்லாம் வரமாட்டாங்கன்னு நினச்சிருப்போமோ அவங்க தான் வந்திருக்காங்க.
அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து
இதான் அவங்க அதான் அவ்வளோ தூரத்துலேருந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க. இப்படிப்பட்டவங்கள்ட்ட தான் நம்ம இனி க்ளோஸாக இருக்கணும்.
நல்லா க்ளோஸா இருக்கணும்.
நான் பாடம் படிச்சிட்டோம், எந்த நாயை நம்புறதுன்னு கூட தெரியல, அந்த மாதிரி தான் இருக்கு.
தூரமா இருந்தாலும் அன்பு இருந்தால் பக்கமாய் வருவார்கள், பக்கமாய் இருந்தாலும் பொறாமை இருந்தால் தூரமாய் செல்வார்கள் நம்மை விட்டு.
சரி, அவங்க போட்டு நம்ம நண்பர்கள் thanks சொல்லிடு.
தேங்க்யூமா, thank you so much இவ்வளவு தூரம் வந்து இப்போ தந்ததுக்கு thank you. இதை வச்சு யாரோ கலாய்க்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? ஜிபி முத்து மாதிரி.
ஆமா, அப்படிதான் தோணுது ஏதோ. ஐயையோ,
ஜிபி முத்தோட நிறைய பார்சல் நமக்கு வந்திருக்கும் போலயே.
யாரோ என்ன வச்சு
என்னது இருக்கு?
ஒரு கோல்டு மாதிரி ஏதோ வச்சு,
இருக்கு, ஆனா கோல்டு இருக்காது உள்ள. ஏய் ஆமா, கோல்டு இருக்குப்பா.
கோல்டா? அப்ப அதை அவங்க ஸ்டேஜ்லயே போட்டுக்கலாமே.
இது என்ன ஒரு சின்ன டப்பாய்க்குள்ள
என்ன அப்படி ஒரு சின்ன இது கொடுத்துருக்காங்க?
கோல்டு இருக்க வாய்ப்பு இல்லை.
இல்ல வெள்ளி.
வெள்ளி வெள்ளி
வெள்ளி வெள்ளி மோதிரம்.
வெள்ளி மோதிரம் வச்சிருக்காங்க. யார் பேர் என்னது?
பேர் தெரியலையே, வீடியோல தான் பார்க்கணும்.
சரி, பேர் தெரியல. வீடியோ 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 பாக்குறவங்க இந்த gift நீங்க பிரசன்ட் பண்ணிருந்தீங்கன்னாக்கி அப்படியே கீழே கமெண்ட் பண்ணிருங்க. பரவாயில்ல,
Thank you so much. பரவாயில்ல, நல்லா ஒரு சூப்பரா வந்து பாக்ஸ் எல்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க.
ரிங் நல்லா இருக்கு.
Thank you so much. போட்டுட்டு இருக்கான் ஸ்டேஜ்ல பார்க்கலாம்.
எனக்கு இல்ல, உனக்கு தான்.
நந்தியா என்னோட ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ற ஒரு பொண்ணு. நந்தியா வந்து எனக்கு ப்ரெசென்ட் பண்ணது என்ன அப்படின்னா விநாயகர் பெருமான்.
எல்லாரும் நீ தெய்வ பக்தி ஈடுபாடுனால மங்களகரமா தான் அனுப்பியிருக்காங்க.
ஆமா,
விநாயகனே
நிஷி என்ன?
அதான் நிஷா, நிஷா பாட்டு பாடுவாதான்.
ஓ, நிதியோட ஃப்ரெண்ட், வர்ஷினியோட ஃப்ரெண்டு.
நிஷா, நிஷா நிபிக்க ஃப்ரெண்டு.
நமக்கு வந்து வர்ஷினியோட
வர்ஷினியோட ஃப்ரெண்டு.
வர்ஷினியோட ஃப்ரெண்டு வர்ஷினி பாத்துக்க, உன்னோட ஃப்ரெண்ட் யாரும் வரல.
வர்ஷினி ரொம்ப ஃபீல் பண்ண அவளோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வரல அப்படின்னு சொல்லிட்டு.
யாரும் வரலன்னு சொல்லி.
ஆனால் வர்ஷினியோட ஃப்ரெண்ட் யாரோ ஒருத்தவங்க கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஹார்ட் ஷேப்பில் ஒரு coffee.
ஆமா.
Thank you so much Nisha. Heart ஷேப்பில் அழகான ஒரு கிஃப்ட் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கீங்க.
யாரு வர்ஷினியோட ஃப்ரெண்டா?
யா, வர்ஷினியோட ஃப்ரெண்டு அஸ்வித் நிஷி வந்து நமக்கு இந்த கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க.
அஸ்மித் நிஷி. அஸ்மித் நிஷி.
Thank you.
Kumar.
ஓடி அப்படின்னா ஆப்ரேஷன் தியேட்டரில் உள்ள பையன்.
ஆபரேஷன்.
யா,
அந்த ஆப்ரேஷன் தியேட்டர்னா ரெண்டாவது ஒரு நாள் ரெண்டாவது வந்திருந்தாங்களா, அதில் கண்ணாடி போட்டிருந்தாங்க அவங்களோ?
ஆப்ரேஷன் நம்ம மேரேஜுக்கே வந்து கொடுத்தாங்க. இது வந்து ஒரு டெக்னிக்கல் சித்தர். அனில்குமார் ஆப்ரேஷன் தியேட்டரில் உள்ளவங்க நமக்கு வாங்கி கொடுத்துருக்க கிஃப்ட்டு this one. இதுதான். இந்த இதில் நம்ம
எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ அவங்க தந்தவங்க மனசு கொஞ்சம் சந்தோஷப்படும். இதுவும் பேர் இல்லையோ?
இது பேர் இல்லை.
இதான் வியக்கிற மாதிரி, அப்படி வியக்கிற மாதிரி கொண்டுட்டு வாங்க.
அந்த அளவுக்கு பேசி தர மாதிரி எங்க உங்க அக்கா எல்லாம் செய்வா வியக்கிற மாதிரி.
சொல்லு கொஞ்சம் இது எக்ஸ்பெக்டேஷனோட சொல்லு.
ஆக்சுவலாக இதில் வந்து என்ன பேரும் எந்த பேருமே இல்லை, யார் தந்தாங்கன்னே தெரில. ஒரு சர்ப்ரைஸான ஒரு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அது வேற எந்த கிஃப்டும் இல்லை, இந்த கிஃப்ட் தான்.
சரி, இதுவும் நேம் இல்லாதனால இது யார் கிஃப்ட் பண்ணீங்களோ அவங்க கீழே கமெண்ட் பண்ணிருங்க.
பரவாயில்ல, நம்ம வந்து ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிட்றதுக்கு யூஸ் ஆகும். கமெண்ட் பண்ணிடுங்க, யாருன்னு எனக்கு தெரியல. பட் ஸ்நாக்ஸ்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா யூஸ் ஆகும்.
சரி.
Thank you. இது வந்து நம்மளோட கிஃப்ட் எல்லாத்தையும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இது எல்லாமே வந்து நம்மளோட வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, என் கூட வேலை பார்க்குறவங்க, நமக்கு தெரியாதவங்க, வாய்ஸ் மட்டும் கேட்டிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, பட் நமக்கு தெரிஞ்சிருக்காது. அப்படிப்பட்டவங்க எல்லாரும் கொடுத்த கிஃப்ட்ஸ் தான் இது. எந்த ஒரு ரிலேட்டிவுமே நமக்கு இந்த கிஃப்ட்லாம் வந்து கொடுக்கல, எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் தான். நம்மளோட மேரேஜுக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்து இவ்வளோ ஒரு கடவுளோட கருணையோட நமக்கு வந்து நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கிடைச்சிருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thank you so much.
Thank you so much.
உன்னை காணும் முன்னே கடவுள் வந்தாலும் கடவுளை தொழ மாட்டேன்.